தமிழக அரசியல் களத்துமே அதிமுக, திமுக, பாஜக மும்முனை போட்டியா இருந்தது. எல்லாருமே வந்து எதிர்ப்பு அதிமுகக்கு முன்னாடி பாஜக வச்சுக்கிட்டு இருந்த சூழல்ல கடந்த 2-3 வாரங்களா பாஜக இருக்கா இல்லையாங்கிற சந்தேகம் வந்துருச்சுப்பா. மீண்டும் இருமுனை போட்டி, முதல்வர் விசஸ் எடப்பாடின்னு தான் மாறிட்டதா சொல்றாங்க. ஏன் பாஜக இவ்வளவு மௌனம்?
இது பெரும்பாலும் ஊடகங்களினால் ஏற்படுவதுதான் என்று நான் கருதுகிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கடந்த 2-3 வாரங்களாக நாம் பட்டியலிட்டது போல சென்னையிலே துவங்கி திருநெல்வேலியிலே ஆரம்பித்து அங்கே ராஜபாளையம், தஞ்சாவூர், ஓசூர், திருப்பூர் என்று மிகப்பெரிய கொள்ளை சம்பவங்கள், கொலை சம்பவங்கள், அடிதடி வெட்டுக்குத்து நடக்குது. அப்போது இதை மறைப்பதற்காக உருவாக்கப்பட்ட நயன்தாரா தனுஷ் இந்த விவகாரம் பெரிதாக பேசப்பட்டது. அதனால தான் பாஜக அமைதியாக இருக்கு. பாஜக அமைதியாக இல்லை. தினந்தோறும் நாங்கள் எங்கள் பணியினை இந்த அரசாங்கத்தினுடைய தவறுகளை சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். தினந்தோறும் நாங்கள் அந்தந்த ஊர்களில் அந்தந்த பகுதிகளிலே இதை கண்டித்து கொண்டிருக்கிறோம். தினந்தோறும் நாங்கள் ஊடக ப்ரெஸ் மீட் அதை வந்து நாங்கள் வந்து அதுலேயும் நாம் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இங்கு சில விஷயங்கள் என்னவென்றால், நயன்தாரா தனுஷ், ஏஆர் ரகுமானுடைய விவாகரத்து, எல்லாவற்றுக்கும் மேலாக அதிமுகவில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், இதைத்தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் BJP தொய்வாக இல்லை. பரபரப்பு என்பது ஊடகங்கள் வேறு பக்கம் எடுத்து போய்விட்டன. காரணம் என்னவென்றால் இந்த படுகொலைகள் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை மறைப்பதற்காக செய்யப்பட்ட ஒன்று. அதில் பாஜக சற்றே பின்தங்கி விட்டதாக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், அவ்வளவுதான்.
இல்ல, annamalai அவர்கள் வெளிநாடு போனதுக்கு பிறகாகவே வந்து பாஜக கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அதிமுகவோட ஒரு நட்புறவை வந்து மீண்டும் மீட்டு கொண்டு வரதுக்கான நடவடிக்கையில இருக்காங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம தலைவர்கள் ஏதாவது ஒரு கருத்து சொல்லுவாங்க, எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, விமர்சனங்கள் குற்றச்சாட்டுகள் வந்து ஆளுங்கட்சி மேல வைப்பாங்க. ஆனா இப்ப எதுவுமே இல்லாம தானே அமைதியா தானே இருக்கு.
நான் ஏற்கனவே சொன்னேன், தொடர்ந்து என்னுடைய அறிக்கைகள் கூட தொடர்ந்து எல்லா பத்திரிகைகளும் ஊடகங்களும் வந்து கொண்டு தான் இருக்கின்றன. சமூக ஊடகத்தில் நானும் கூட மிக மிக சுறுசுறுப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அதே போல் எங்களுடைய இப்பொழுதைய அமைப்பாளர் திரு ராஜா அவர்கள் கூட தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அது மாதிரி நாம் தொடர்ந்து செஞ்சு கொண்டோம். எல்லாவற்றிற்கும் மேலாக BJP-யில் கடந்த ஒரு 1.5 மாதங்களாக எங்களுடைய அமைப்பு தேர்தல் குறித்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் எங்களுடைய தொண்டர்கள் உட்பட எங்களுடைய நிர்வாகிகள் உட்பட அனைவரும் அதில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த அமைப்பு தேர்தலானது இப்பொழுது கிளை தேர்தல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அடுத்தது பகுதி தேர்தல்கள் நடைபெறும். அதே மாதிரி மாவட்ட தேர்தல்கள், மாநில தேர்தல், அகில இந்திய தேர்தல். இந்த 3 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த 2-3 மாதங்கள் அமைப்பில் நாங்கள் மிக மிக கவனமாக இருக்கிற காரணத்தினால ஒருவேளை உங்களுக்கு பொது நிகழ்ச்சிகளில் அதிகமாக நாங்கள் இல்லை என்று பட்டிருக்கலாம். ஆனால் அப்படியும் இல்லை. அதற்கென்று நாங்கள் தனியாக பல பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
தவெகவுடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி உறுதிப்படுத்துறதுக்கு முன்னாடியே விஜய் அவர்களே அவங்க பொதுச் செயலாளர் மூலம் அறிக்கையில வெளிப்படுத்திட்டாரு. அதிமுக கூட்டணி இல்லை, இவ்வளவு நாள் நீங்க பேசுனதெல்லாம் ஊடகங்களோட வியூகம், ஆதாரமற்ற செய்தி அப்படின்னு. அப்போ தவெகவோட கூட்டணி இல்லைங்கிறப்போ மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி 26ல எதிர்பார்க்கலாமா?
கூட்டணி என்பது தேர்தலுக்குத்தான். கூட்டணி என்பது ஒரு சாதாரண நாட்களில், தேர்தல் இல்லாத காலங்களில் ஒவ்வொருவரும் கட்சியை வளர்க்க வேண்டும், அந்த கட்சி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற நினைப்புடன் தான் நாம் இருப்போம். இப்பொழுதிலிருந்தே நாங்கள் கூட்டணி குறித்து சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் எங்களுடைய கட்சியை நாங்கள் எப்படி வளர்ப்பது? நான் சொன்னது போல அமைப்பு தேர்தல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எங்களுடைய கட்சி அனைத்து கிளைகளிலும் மிக மிக வேகமாக பரவ வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறோம். அதனால் கூட்டணி என்கிற சிந்தனையே இப்பொழுது கிடையாது. 2026 துவக்கத்தில் தான் கூட்டணி குறித்த சிந்தனையே வரும். அதுவரையிலும் எங்களுடைய கட்சியை நாங்கள் எப்படி தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் வளர்ப்பது, ஆட்சியை எப்படி பிடிப்பது என்பது சிந்தனை மட்டும்தான் இருக்கும்.
எல்லா இடத்துலையுமே பாஜக உறுப்பினர்கள் சேர்க்கை வந்து மிக தீவிரமா பார்க்கப்படுது. நீங்களுமே வந்து அமைப்பு ரீதியா ரொம்ப பலப்படுத்திக்கிட்டு இருக்கோம், அதனால வேலையில இருக்கோம், அதனால பொது மேடைகள் எங்களை பார்க்க முடியலன்னு சொல்றீங்க. annamalai அவர்களும் 28ஆம் தேதி வரதா வந்து தகவல் வந்திருக்கு. annamalai வந்த பிறகு தமிழக பாஜகல அதிரடியான மாற்றங்கள் ஏதாவது எதிர்பார்க்கலாமா கட்சி ரீதியா?
இல்லை, அதாவது இங்கே இப்போ கிளை தேர்தல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 68,000 கிளைகளுக்கான தேர்தல்கள் நடைபெற வேண்டும். அப்போது இப்போ தொடர்ந்து எல்லா இடங்களிலும் தமிழ்நாடு முழுக்க அந்த தேர்தல் நடைபெற்று கொண்டு அதை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். நான் உட்பட பல்வேறு நிர்வாகிகள், துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், இதில் வந்து நாங்கள் முழுமையாக ஒவ்வொருவரும் ஒரு ஒரு பணியை நேற்று செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு அடுத்து பகுதி தேர்தல், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 470 பகுதி இருக்கும், மண்டல்னு நாங்கள் சொல்லுவோம். அப்போது அந்த அந்த அதற்கான தேர்தல், அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு 66 மாவட்ட தேர்தல். அதனால் இப்பொழுது நாங்கள் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். திரு annamalai அவர்கள் 28ஆம் தேதி சொன்னது போல் வருகிறார். அவருக்கென்று ஒரு அந்த ஸ்டேச்சர் அது இருக்குது இங்கே தமிழ்நாட்டில். அப்போது கண்டிப்பாக தினந்தோறும் அவரும் பல்வேறு கருத்துக்களை சொல்லும் பொழுது நீங்கள் எதிர்பார்க்கிற சூடு தமிழகத்தில் பிடிக்கும்.